இந்த ஒரு நேரத்துல சிம்ப என்ட்ரி கொடுக்கறதுக்கான நேரம். இந்த டெல்லியில அந்த Rolex கைதட்டலோட சூர்யா சார் அவர்களை அரங்கத்திற்குள்ள அழைக்கிறோம்.
இங்கேயும் ரெண்டு ஃபேன்ஸ் பயங்கரமா ஹாய் சொல்லிடுங்க.
So, இந்த ஒரு நேரத்துல நான் நான் யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன கெட்டப்ல வர போறாரு, வேஷ்டி சட்டை வருவாரா எப்படின்னு. சும்மா அவர் நீட்டா ஒரு ஃபார்மல்ல பயங்கரமா என்ட்ரி கொடுத்துருக்காரு. சார் அப்படியே உட்கார்ந்து ஒரு ஹாய் மட்டும் நம்ம டார்லிங்ஸ்க்கு சொல்லிருங்க, நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டாங்க.
I think இந்த ஒரு ஃப்ரேம் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிடலாம். சிறுத்தை ஒரு பக்கம், சிங்கம் ஒரு பக்கம், பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கு.
ஸோ இதே சந்தோஷத்தோட நிறைய விஷயங்கள் இந்த மேடையில கொண்டாட போகிறோம். உங்களுக்கு நம்ம மேடைக்கு போறாங்க. இந்த படத்துடைய முக்கியமான சூப்பர் சூப்பர் சவுண்டா ஏதோ வைப்ரேஷன் பயங்கரமா இருக்குப்பா, என்னப்பா நடக்குதுன்னு கேட்டா சிங்கம் மேடைக்கு வரப்போகுது அப்படின்றதுக்கான அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். எப்படி தோனி சார் உள்ள காலடி எடுத்து வைக்கிறப்போ ஆடிட்டோரியம் டெசிபல் லெவல் அதிகமா இருக்கும், இங்க சிங்கத்தோட என்ட்ரிக்கும் அதே தான் நடக்க போகுது. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த இந்தியன் சினிமாவோட one of the finest actor, நம்ம படத்தினுடைய ப்ரொடியூசர் சூர்யா சார் அவர்களை ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட மேடைக்கு அழைக்கிறோம்.
அத்தனை உறவுகளுக்கும், இங்க வந்திருக்கிற வேல்மணி சார் அவர்களுக்கும், நாகராஜ் சார் அவர்களுக்கும், அத்தனை ஆர்டிஸ்டுக்கும், இங்க மெய்யழகன் வந்து அழகுபடுத்தியிருக்காங்கன்னு சொல்லுவேன் ஒவ்வொருத்தருமே. நேற்று நைட் நான் அந்த படத்தை பார்த்தேன். சக்தி நிறைய பேசியிருப்பாப்ல, கார்த்தியே பேசியாச்சு. இதுக்கு மேல நான் இந்த படத்தை பத்தி நான் என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன். பட் வந்திருக்கிற அத்தனை காஸ்ட் அண்ட் க்ரூக்கும், Revathi ma'am, J V sir, Ilavarasu sir, Rajkiran sir, Suriya, அத்தனை இங்க இருக்கிற each and every cast members எல்லாருக்குமே, லிரிக் ரைட்டர்ஸ் எல்லா பேருக்குமே வந்து நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ப்ரொடியூசராக நான் I should name each and every one. ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கிறதுனால நான் ஒவ்வொருத்தர் பேரும் நான் எடுத்து என்னால் பேச முடிய மாட்டேங்குது. பட் பிரேம், நான் எங்க இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியல. மெய்யழகனுக்கு கீழே ஜோதிகா சூர்யா அப்படின்னு ப்ரொடியூசரா உங்களுக்கு பேர் போட வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. நான் அதுதான் சொல்லணும். ஆம், ராஜா நீ சொல்லியிருந்தாப்ல டென் இயர்ஸ் ஆக போகுது ஃபிஃப்டீன் ஃபிலிம்ஸ் அப்படின்ட்டு. But this will be one of the most most important film for two D and for all of us. So thank you for having two D. ஒரு ஒரு அந்த ஒரு சிம்பிள் போடுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன். அதே மாதிரி ஆஹ், என்னோட ஞானவேல் ஜேவி இயக்குனர் ஞானவேல் அவர்கள் மூலமா தான் வந்து இந்த படம் டூ டி வந்து சேர்ந்துச்சு. ஸோ இந்த மேடையில் நான் அதுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Before I go to the film, Coimbatore இந்த மண் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து எனக்கு தொப்புள் கொடி உறவு மாதிரி அப்பா, அம்மா, என்னோட சொந்தங்கள் எல்லாத்துக்குமே வந்து இதுதான் எங்களுக்கு அடையாளம். எங்க போனாலும் என்ன பண்ணாலும் இதுதான் எங்களோட வேர். இருந்து தான் எல்லாமே ஆரம்பிச்சது. ஒரு இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு சினிமா சம்பந்தமாக எங்கள் துறை சம்பந்தமான ஃபங்க்ஷன் விழாக்கள் வந்து நாங்க இந்த மண்ணில் வந்து பெருசா பண்ணது கிடையாது. ஒரு நடிக்க வந்து இருபத்தி ஏழு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமா இந்த படத்துக்காக, இந்த கதைக்காக, இந்த நேரம் சரியான நேரம்னு நினை தோணுது. ஸோ இந்த விழா சரியான விழாவா நான் பார்க்குறேன். கார்த்தியோட கல்யாணத்துக்கு அப்புறமா இந்த படத்தை தேர்ந்தெடுத்து இங்க விழா வைக்கலாம்னு சொன்ன ராஜாக்கு நான் நன்றி சொல்லுவேன். இது ராஜாவோட ஐடியா தான் அது. சுருக்கமா சொல்லிடுறேன். நேற்று நைட் இந்த படம் பார்த்ததுனால நான் இது சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்மளோட அடையாளங்கிறது நம்மள நம்மள வளரும் போது நம்ம ஏத்துக்கிற விஷயங்களாகட்டும், நம்ம வந்து ஒரு ஒரு படிப்பாகட்டும், இல்லாட்டி பழக்க வழக்கங்களாகட்டும், நம்ம அடையாளம் சொல்றது, இந்த கேரக்டர்னு சொல்றது, இந்த இந்த பையனுக்கு வந்து இந்த இந்த பேச்சு பழக்கம், இவங்களோட இந்த பழக்க வழக்கம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு வந்து நம்மளோட ஸ்கூல், நம்ம காலேஜ், அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி மட்டும் கிடையாது. நம்ம சுத்தி பார்த்து பழகுற நிறைய உறவுகள் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் ரத்த சொந்தங்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து நான் லட்சுமி அக்காவை சொல்லணும், மணிமாமா சொல்லணும், ராஜமாமா சொல்லணும், இப்படி வந்து பழனிசாமி நான் சொல்லணும். இந்த மாதிரி என்னோட சொந்தங்களை வந்து நெருக்கமா அருகாமையில் இருக்கிற சொந்தங்களை பத்தி சொல்லிட்டே போகலாம். பட் அதே நேரம் வந்து மணியண்ணா பத்தி சொல்லணும், ஆச்சாமியனை பத்தி சொல்லணும், புஷ்பராஜன் ஒருத்தர் இருக்காரு, அவரை பத்தி சொல்லணும், டில்லி அண்ணன் இருக்காரு. இவங்கெல்லாம் எங்களுக்கு பண்ணது இருக்கு இல்லையா, எனக்கு கார்த்திக்கு பிருந்தாக்கு பண்ண விஷயங்கள் இருக்கு இல்லையா, எங்களை வளர்த்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, நாங்க வளரும் போது எங்களை பார்த்துக்கிட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது. அவங்க அவங்க அவங்கள பார்த்து கத்துக்கிட்ட வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது வந்து அன்கண்டிஷனல் லவ்னு சொல்றதை விட அதிகமானது. எதையும் எதிர்பார்க்காம கொடுக்குற அந்த பாசத்தை விட ரொம்ப ரொம்ப அதிகமானது. அந்த மாதிரியான இருக்கிற ஒவ்வொரு நபரையும் ஒவ்வொரு அந்த அதோ அது வந்து சுத்தமான பரிசுத்தமான ஒரு ஆத்மாவை சொல்லுவோம். எதுவுமே எதிர்பார்க்காம எங்க வளரும் போது எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய மிரரா இருந்தது. இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் மரியாதை கொடுக்கணும், இப்படிதான் அன்பு கொடுக்கணும், இப்படிதான் பெரியவங்களை பார்த்துக்கணும், இப்படிதான் ஒரு சின்னவங்களை வந்து நம்ம ஒரு சுண்டு விரல் கொடுத்து நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படின்ட்டு எங்களுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கோம் இல்லையா. அவங்கள வந்து ரொம்ப பரிசுத்தா வந்து கிண்டல் பண்ணாங்க. இது என்ன சைக்கிள் போயிட்டு இருக்கான், பேசி கட்டிருக்கான், பர்கின் ஸ்டாக் செப்பல் போட்டிருக்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு கதை இருக்கு, இந்த சைக்கிளுக்கு ஒரு கதை இருக்கு, ஒரு கொலுசுக்கு ஒரு கதை இருக்கு. நேற்று நைட் படம் பார்க்கும் போது நான் ரொம்ப நாளுக்கு அப்புறமா அப்படியே தொண்டையில ஒரு ஒரு பெரிய ஒரு கல்லை வச்சு முழுங்க முடியாம ஒரு சந்தோஷமும் இருக்கும், ஒரு அழுகையும் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கலந்து இருந்தது இந்த படத்துல. ஆஹ் பருத்தியூருக்கு அப்புறமா வந்து கார்த்தியை கட்டி பிடிச்சேன் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய். அதே மாதிரி நான் இப்போ என்னோட அரவிந்த் சாமி Thank you for this film. இந்த படம் எனக்கு வந்துருந்துச்சுன்னா நான் ரொம்ப மரியாதையா நான் அதை ப்ரொடியூஸ் பண்றேன், கார்த்தி நடிக்கட்டும், அரவிந்த் நடிக்கட்டும், நான் பெருந்தன்மையா சொல்லியிருப்பேன். பெருந்தன்மையால அதுதான் உண்மை. ஏன்னா என்னால பண்ணியிருந்திருக்கவே முடியாது. நான் பிரேம் கூட படம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், it's little beyond. ஒரு நடிக்கிறதை தாண்டி உண்மையா ஆத்மார்த்தமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட அந்த உறவு வந்து எனக்கு பொறாமையா இருந்துச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்லயும் அதை நான் பார்த்தேன். நான் வந்து சைட்ல வந்தேன், ப்ரொடக்ஷன் டிஃபன் சாப்பிட்டேன் இல்லை, பட் அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி பார்த்து ரொம்ப பொறாமப்பட்டேன். ஆஹ் இப்போ வரைக்கும் வந்து நான் ஒரு மரூன் கலர் டிஷர்ட் எடுத்து போட்டேன்னா எனக்கு அரவிந்த் சுவாமி சார் தான் ஞாபகம் வருவாரு. நைன்டி டூல ரோஜா படம் வந்து நான் தேட்டர்ல போய் பார்க்கும்போது அவர் தேவி தேட்டர்ல கண்ணாடி பக்கத்துல சாஞ்சு படம் பார்க்கறதுக்காக வந்திருந்தாரு. நான் ஒரு பத்தடி தள்ளி நான் அவரை தூரத்துல இருந்து பார்த்தேன். அப்ப போய் அவர்கிட்ட நான் பேசல. அப்ப அந்த மரூன் டிஷர்ட் போட்டிருந்தாரு. அதே மாதிரி மரூன் டிஷர்ட் போன உடனே போய் வாங்கி போட்டுக்கிட்டு ஆஹ் இப்ப வரைக்கும் என்னோட ஷெல்ஃப்ல ஒரு மரூன் டிஷர்ட் இருக்குன்னா வந்து அவரோட டப்புன்னு அவரோட ஃபிளாஷ் வரும், அவரோட விஷுவல் எனக்கு வந்துட்டு போகும். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ஜோ நடிச்சிருக்காங்க. இப்போ no to be part of two D, to be part of this film, it means lot. Ninety டூல ஆரம்பிச்ச ஒரு ஜேர்னி இவ்வளவு அழகா it still continuing போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கோவிந்த் வசந்தா, எனக்கு வசந்தாங்கிற பேர் அம்மா பேருங்கிறது எனக்கு இப்பதான் ஸ்டேஜ்ல அருண் சார் சொல்லி தெரியும். என் பையனும் வந்து தேவ் ஜோதிகா சூர்யான்னு தான் எழுதுவான். அவனோட பேர் வந்து எப்பவுமே தேவ் ஜோதிகா சூர்யா. ஃப்ரம் ஸ்கூல்ல பாஸ்போர்ட் எல்லாமே வந்து அவனுக்கு அப்படிதான் இருக்கு. So lovely to know know that நீங்களும் அப்படி பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது. தேர்ட் ஃபில்ம் ஃபார் அஸ் டுடியில் பார்க்கும்போது வந்து தேர்ட் ஃபில்ம். அண்ட் குழந்தை பிறக்கும் போது, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா பெட்டு பக்கத்துலேயே இந்த பாட்டு போட்டிருக்கீங்க, என்னோட படத்தை வந்து சாங் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கும் போது வந்து I know how special you handle both. குழந்தையும் சரி இதையும் சரி நீங்க எவ்வளோ ஸ்பெஷலாக க்ளோஸாக பார்த்துருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. ஆஹ் மகேந்திரன் கேமரா ஒர்க் ஆகட்டும், கோவிந்த் எடிட்டர் ஆகட்டும், ஆஹ் ரஜீவன் ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும், this film is very very special for us. ப்ரொடியூசரா நாங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு வார்த்தையில சொல்ல முடியாது. ஒரு ராத்திரி ஒரு இரவுல நடக்கிறது தான் வந்து நைன்டி சிக்ஸ். இதுவும் வந்து ஒரே இரவுல நடக்கிற படம் தான். பட் அதுல வந்து எவ்வளவு நடக்க முடியும், எவ்வளவு நான் எவ்வளவு பேச முடியும் அப்படிங்கிறது வந்து I think ஒரே ஒருத்தர் தான் எழுத முடியும். நம்ம ரெடியா இருப்போம், படத்தை வியூ பண்ணுவோம். ரிவ்யூ பண்றதுல ரொம்ப ஆர்வம் காட்ட வேண்டாம். ஆஹ் இ- இந்த மாதிரியான படங்கள் வந்து அபூர்வமா தான் ரொம்ப கிடைக்கும். So please come twenty seventh, enjoy Meiyazhagan. I think most of the cast and crews பத்தி நான் வந்து தனித்தனியா பேச வேண்டாம்னு பாக்குறேன். நான் பேசுறதுக்கு டைமும் இல்லைங்கிறதால ஆஹ் நான் எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன். அன்பான ஃபேன்ஸ், அன்பான ஃபேன்ஸ்.
எப்படி நான் வந்து அந்த அன்கண்டிஷனல் லவ் சொன்னனோ, எதையும் எதிர்பார்க்காத அன்பு சொன்னனோ, எப்படி நான் எல்லாத்தையும் மேல வச்சு அண்ணாந்து பாக்குறேன்னு சொன்னனோ, அது எல்லாம் எல்லாம் உங்களுக்கும் பொருந்தும். உங்களை அங்க வச்சு பாக்குறேன், அண்ணாந்து பாக்குறேன், உங்களை ஒரு வரமா பாக்குறேன், நன்றியோட பாக்குறேன். நீங்க இல்லாம என்னால என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணிட முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த அன்புக்கு என்னைக்குமே என்னைக்குமே தலை வணங்குறேன். கங்குவா பத்திர நியூஸ்க்காக வெயிட் பண்றீங்க. அதை பத்தி தானே விஜய்? அதை பத்தி தானே? ரொம்ப சுருக்கமா முடிச்சிடுறேன். ரெண்டரை வருஷத்துக்கு மேல ஒரு ஆயிரம் பேருக்கு மேல தமிழ் சினிமால ஒரு ஸ்பெஷலான பிலிம் கொடுத்தணும் அப்படின்ட்டு ரா பகலா ஒரு ஆயிரம் பேர் வேலை செஞ்சிருக்காங்க. சிவால இருந்து, வெற்றி சார்ல இருந்து, அந்த டீம் தேவியில இருந்து, ஒரு காஸ்ட் அண்ட் க்ரூ, ஒரு யூனிட் பீப்புள், வெயில், மழை, குளிர், மழை உச்சி, கடலுக்குள்ள தண்ணிக்குள்ளன்னு ரா பகலா வேலை செஞ்சிருக்காங்க ஒரு ரெண்டரை வருஷம். ஸோ அந்த உழைப்பு எங்கேயும் வீண் போகாது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கான அன்பும் அதுக்கான மரியாதையும் நீங்க நிச்சயமா கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது வரும்போது அது வரட்டும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஓகே, அக்டோபர் டென்த்து ரஜினி வேட்டையன் வருது. குழந்தை பிறக்கிற அன்னைக்கு தான் பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு, அதை பண்டிகை ஆக்குறதுக்கு, அதை ஒரு ஃபெஸ்டிவல் ஆக்குறதுக்கு நீங்க என் கூட இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. உங்களோட அன்பும் உங்களோட ஆதரவும் எப்பவுமே வேணும். கங்குவா டீம் எல்லா அத்தனை பேருக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. வர நாள் ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கட்டும், சரிங்களா? நாலு நாலு உலகம் இருக்குது. ஒன்னு ட்விட்டர் உலகம் இருக்கு, ஒன்னு இன்ஸ்டாகிராம் உலகம் இருக்கு, ஒரு ஃபேஸ்புக் உலகம் இருக்கு, அப்புறம் இங்க ஒரு நிஜ உலகம் இருக்கு. இந்த நிஜ உலகத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரு. இந்த நிஜ உலகத்துல அன்பை மட்டுமே நம்ம தேர்ந்தெடுப்போம். வெறுப்பை தேர்ந்தெடுக்கலாம், அன்பை தேர்ந்தெடுக்கலாம். அன்பை மட்டுமே நம்ம தேர்ந்தெடுப்போம், போவோம். வெறுப்பை காமிக்க வேண்டாம். என்ஜாய் Meiyazhagan இருபத்தி ஏழு வருது, அதை சந்தோஷமாக கொண்டாடுவோம். ஆனா கங்குவா வர அன்னைக்கு நிச்சயமா நிக்கிறோம். அந்த படம் பேசும் வெற்றி.
ரொம்ப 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 ஈவெண்ட் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்குமே பயங்கர ஹார்ட் வார்மிங்கான விஷயங்கள் தானே. அண்ட் எல்லாரோட சார்பா நாங்க கண்டிப்பா அந்த டேக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மெய்யழகன் எப்படி இந்த இடத்துல கொண்டாடுறோமோ.
ஞானவேல், நீதான் சொல்ற அடுத்தது சீக்கிரமா. இது பெரிய பொறுப்பு ஞானவேலுக்கு. இது இப்பவும் சொல்றேன், ஒரு ஆசீர்வாதமா பாக்குறேன். கங்குவாக்கு கிடைச்சிருக்கிற உங்களோட பேர் ஆதரவும், இந்த பெரிய அன்பும், இந்த பெரிய வரவேற்பும், பெரிய எதிர்பார்ப்பும், கங்குவாக்கு ஞானவேல் கொடுத்திருக்கிற இந்த பட்ஜெட்டும் கால அவகாசமும் எனக்கு ஒரு பெரிய வரமா பாக்குறேன். நிச்சயமா ஒரு அழகான நாள்ல சீக்கிரமா வரும். சீக்கிரமா அந்த சரியான தேதியை உங்களுக்கு அறிவிப்போம். ஞானவேல் பொறுப்பு.
சூப்பர், ரொம்ப நன்றி. ஆக்சுவலி இங்க இருக்க ஃபேன்ஸ், முக்கியமா பெண்கள்.